பாண்டியா ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம். மதிய வணக்கம் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? ஸ்ரீனுவா ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம். பாப்பா அங்கிட்டு உட்காந்துக்கிறேன் அம்மா எழுந்திரிச்சிட்ட. முத்து ப்ரோ ஹாய் அக்கா, happy good afternoon. Good afternoon Muthu bro, நலமா சாப்பிட்டீங்களாப்பா? Vishwa hi hi bro, Viswanath bro ஹாய்ப்பா, வாங்க மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? Jagadishkumar hi hi Sriram, Jai Srirama. Okay okay, Jai Sriram bro, வாங்க வணக்கம். வணக்கம் ப்ரோ, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா பாப்பா? புக் எட.
நான் ரொம்ப டல்லா இருக்கேனா? வேலை அதிகமாக இருக்குல்ல காலையில் வீட்டில். Hi madam, hi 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 bro, வாங்க வணக்கம். வெங்கடேஷ் ப்ரோ, குமார் அண்ணா வாங்கண்ணா, வாங்க வாங்க. மதிய வணக்கம் குமார் அண்ணா. மதிய வணக்கம். லைவ் வரவங்க மறக்காமல் லைக் போடுங்க. ஆமாம், லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் மறக்காமல் லைக் போடுங்க. Muthusamy bro hi hi hi. இருமா கொஞ்ச நேரம். குமார் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க மதியம்? பாஸ்கரன் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு சாப்பிட்டேன் ப்ரோ. காலையில் பூரி சாப்பிட்டீங்களா? மதியம் லேட் ஆகும். ஓ சரிண்ணா சரிண்ணா. மோகன்ராம் ப்ரோ ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம். மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? Hello Geethu, how are you? Kader bro fine bro. Good afternoon அக்கான்னு சொல்கிறீங்க. Good afternoon Mohammed bro. மோகன் ப்ரோ குட் ஆஃப்டர்நூன். பாப்பா அதை கொடு கொஞ்சம். காதர் ப்ரோ சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? இல்லைக்கா நான் சாப்பிட்லக்கா. அப்படியா மோகன்ராம் ப்ரோ? ஓ சாப்பிட லேட் ஆகுமாப்பா?
ஆர்த்தியா? ஆர்த்தி என்ன ரோசிதாவா? ஹாய் சிஸ்டர்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய்மா, வாங்க, வணக்கம், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா அக்கா? லைக் போட்டேன் அக்கா. அஞ்சாவது லைக் போட்டிங்களா மோகன் ராம் ப்ரோ? Thank you தேங்க்யூப்பா. இன்னைக்கு லீவு தானே. சுப்பிரமணி ப்ரோ ஹாய் அக்கான்னு சொல்கிறீங்க. ஹாய் ஹாய் சுப்பிரமணி ப்ரோ, வாங்க, வணக்கம். ஆமாம், லேட் ஆகும் அக்கா. அப்படியா? ஓகேப்பா மோகன் ராம். ராம்குமார் ப்ரோ. ம் ராம்குமார் வெளியே போங்க. ஆரதி ரோசிதாவா? ஓகே ஓகேம்மா. ஓகே ஓகேம்மா. சாப்பிட்டாச்சா ரோசிதா? சாப்பிட்டீங்களாம்மா? எஸ் செல்லம்மா. சுப்பிரமணி ப்ரோ, சீதா சிஸ்டர் வாங்க வாங்க, வணக்கம். சிஸ்டர் வணக்கம். லைக் போட்டுவிட்டேனா? Thank you Sita sister. வாங்க, மதிய வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு வீட்டில் என்ன ஸ்பெஷல்? அண்ணா பிள்ளைகள்லாம் நல்லா இருக்காங்களா? சுப்பிரமணி ப்ரோ அக்கா சூப்பரா? ஓகே ஓகேப்பா. இன்னும் இல்லை சிஸ்டர். அப்படியாம்மா. ரோசிதாவா ஆ- ஆரத்தியா? என்ன பேர்? ஆரத்தி ரோசிதான்னு போட்டிருக்கீங்க. சீதா சிஸ்டர் வாங்க, வணக்கம்னு சொல்கிறாங்க குமார் அண்ணா. சிஸ்டர் சுடிதார் சூப்பரா? சுடிதார் கிடையாது. அராத்தி ரோசிதாவா? ஓகே ஓகேம்மா. குமார் அண்ணா வணக்கம்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். ரோசிதா நான் சாப்பிட்டேம்மா. சரவடி சரவணனா வாங்க ப்ரோ. ஹாய் ப்ரோ, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா?
என்ன ஸ்பெஷலா? ஸ்பெஷலாக எதுவும் இல்லைம்மா. மொச்சப்பயிறு குழம்பு, அவ்வளோதான். அப்பளம், வேற ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. சரவணன் ப்ரோன்னு சொல்கிறீங்க, ஓகே. இன்று என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்? ஸ்பெஷல் இல்லை சிஸ்டர், சீரியஸாக நம்ம நாட்டு மொச்சை இருக்கும்ல, அது மொச்சை பயிறு போட்டு குழம்பும் சாப்பாடு, ஆமாம், அப்பளம், வேறு எதுவும் செய்யலை. தயிர் இருக்குது, அவ்வளோதான். உங்கள் வீட்டில் கறி மீன் சாப்பிட்டீங்களா புரட்டாசி மாதம்? அதான் கேட்டேன். எங்களுக்கு ஆமாம் எதுவும் கிடையாது, கார்த்திகை மாதம் மட்டும். அப்படி அப்படின்னு நான் வாங்கலைண்ணா, நான் வாங்கலை. நான் விரதம் கிடையாது. சரி புரட்டாசி மாதம் வேணான்னு சாப்பிட சாப்பிடலை. சரி வாங்க வேணான்னு சொன்னேன், அவ்வளோதான். எங்கள் வீட்டில் ஆட்டு ரத்த பொரியல் ரசம். அப்படியாம்மா அராத்தி ரோசிதா, ஓகே ஓகேம்மா, சூப்பர் சூப்பர். சிஸ்டர் இன்னைக்கு எங்கள் வீட்டில் கறி குழம்பு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா சரவணன், நான் சாப்பிட்டேன். இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடல நான். ஒரு சிலர் புரட்டாசி மாதம் முதல் வாரம் ஆமாம் கோவிந்தா போட்டுட்டு அடுத்த நாள் சாப்பிடுவாங்க கறி மீன். அப்படியாண்ணா? அது நமக்கு தெரியாது. புரட்டாசி மாதம்னா அந்த மாதம் முழுவதுமே சாப்பிட மாட்டாங்க. எங்கள் அம்மாலாம் சாப்பிடவே மாட்டாங்க. புரட்டாசின்னா அந்த ஒரு வாரம் மட்டும் இல்லைண்ணா, அந்த மாதம் முழுவதுமே சா சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. நாங்கள் முருகர் பக்தர், நீங்கள் பெருமாள் பக்தரான்னு கேட்குறீங்களா? அப்படிலாம் இல்லைண்ணா, நம்ம எல்லா சாமியும் தானே கும்பிட்றோம், இந்துக்கள் சாமி. இருந்தாலுமே புரட்டாசின்னா மேக்சிமம் நம்ம இந்துக்கள் வந்து நிறையா சாப்பிட மாட்டாங்க, அவ்வளோதான். அது நம்மளோட விருப்பம்தான். புரட்டாசி விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க, இல்லை விரதமே இல்லாமல் சாப்பிடாம இருக்கிறவங்களும் இருப்பாங்க. நான் விரதம் கிடையாது, சாப்பிடலை, அவ்வளோதான்.
அக்கா நீங்கள் ஒர்க் பண் இல்லைப்பா, ஒர்க் இல்லைப்பா, ஹவுஸ் ஒய்ஃபா நான். மோகன் ராம் ப்ரோ, ஹவுஸ் ஒய்ஃபா நான்.
Uh, that's not
ம்
that's not
ம். அனாவசியமான கமெண்ட் போட வேணாம், வெளியே போங்க. எவன்னு செக் பண்ணுங்க மாமா.
It's not.
கேசுன்னு இங்கே கூட ஃபோன் கொடு. சண்முகம் ப்ரோ வாங்க. வணக்கம் அண்ணி, லைக் you அண்ணி. எப்படி இருக்கீங்க மேம்னு கேட்குறீங்களா? நல்லா இருக்கேன் சண்முகம் ப்ரோ. நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பெருமாள் பிறந்த நாள் புரட்டாசி மாதம். அதான் அந்த நாள் முழுவதும் நிறைய பேர் இருக்காங்க. ஆ அந்த நாள் முழுவதும் நிறைய பேர் சாப்பிடாம இருக்காங்க. ஆமாம் ஆமாம். இன்னைக்கு கூட நியூஸில் சொன்னாங்க, காசிமேடு சந்தை வந்து ரொம்ப விரிச்சோடி இருந்தது, நிறைய மீன் சேல்ஸே ஆகலைன்னு. சுந்தரபாண்டி ப்ரோ ஹாய் அக்காங்கிறீங்க. ஹாய் ப்ரோ வாங்க. மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஜெயராமன் ப்ரோ ஹாய் ஹாய் வாங்க. இவ்வளோ நேரத்துக்கு ஓ இந்த நேரத்தில் லைவ் வாங்குறீங்களா? லைவுக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன சிக்கனா மட்டனா? சிக்கன் மட்டன்லாம் கிடையாதுப்பா. நம்ம வீட்டில் மொச்சப்பயிறு போட்டு காரக்குழம்பு, அவ்வளோதான். அப்பளம், வேறு எதுவும் கிடையாது. மோகன் ராம் ப்ரோ ஓகே அக்காங்க. ஓகே ஓகேப்பா. எவனோ ஒருத்தன் உங்களையும் குமார் அண்ணனே கலாய்ச்சி கமெண்ட் போட்டான். நான் டைம் அவுட் கொடுத்துருக்கேன். ஓகேவா? தப்பாக நினச்சிக்க வேணாம். அது எவன்னே தெரியல, புதுசாக வந்திருக்கான். இளங்கோவன் அண்ணா வாங்க. வணக்கம் அண்ணா. இந்தவன் பியூட்டிஃபுல் குயினா. அக்கா சாப் அக்கா சாப்பிட்டாச்சா? லவ் you like you அக்கா. என் எந்த ஊர் அக்காவா? எந்த ஊர் அக்கான்னு கேட்குறீங்களா?
சுகமா அப்படி சொல்லுங்க. ஓகே அக்கா சாரி. அக்கா சாரி, கடையில் கஸ்டமர் வந்து இருக்காங்க அக்கா. இருபது மினிட்ஸில் வரேன் அக்கா ப்ளீஸ். ஓகேப்பா ஓகேப்பா. கடையில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒர்க் பண்ணுங்கள், வேலை தான் முக்கியம் சரியா? வேலையை பாருங்கள். அக்னியா வணக்கம்மா. வெந்ததை தின்னு வாயில் வந்ததை சொல்லி ஆமாம் நிலை எப்போதும் மாறுமோ? சாப்பாட்டுக்கு சாமிக்கு தொடர்ந்து உண்டாமா அப்படிங்கிறாங்க. தெரியலையே அக்னி ப்ரோ என்ன சொல்கிறீங்கன்னு. நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்னி ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? மதிய வணக்கம். ஒரிஜினல் பெயர் வைத்துவிட்டு ஆமாம் கமாண்டு போட்டால் தலைவலியாக இருக்கு. ஆமாம் ஆமாண்ணா. Balaji bro hi hi bro வாங்க வணக்கம். மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? வேல்முருகன் வேல்முருகன் ப்ரோ வாங்க வணக்கம் ப்ரோ. மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்றும் அன்புடன் உங்கள் சிவகாசி பட்டாசு நண்பன். அப்படியா? ஓகே வேல்முருகன் ப்ரோ வணக்கம். நலமா? சாப்பிட்டீங்களா ப்ரோ? நீங்கள் எந்த ஊர் பாலாஜி ப்ரோ? நான் சென்னை தாம்பரம் ப்ரோ. ரமேஷ் ப்ரோ வாங்க. மாலை வணக்கம் ரமேஷ் ப்ரோ. நலமா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? அக்கா ஒரு பாட்டு பாடுங்க. ம். பாட்டுலாம் பாட தெரியாது ப்ரோ, சாரி ப்ரோ. நான் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டாச்சு ரமேஷ் ப்ரோ, சாப்பிட்டாச்சு ரமேஷ் ப்ரோ.
என்னங்க தங்களுக்கு பிடித்த உலகத்தில் வாழும் பாக்கியம் கிடைக்கும்போது ஆமா சந்தோஷமாக இருப்பீங்களா? ம் சௌபாகியமாக இருப்பீங்களா? ஆரோக்கியமாக இருப்பீங்களாமா? சந்தோஷமா தான் இருப்போம். சந்தோஷமா இருக்கணும்னு விரும்புவோம். ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு விரும்புவோம். மூன்றும் எப்படி தாயி ஒரே நேரத்தில் இருக்கும்? அப்படியா? ஆரோக்கியமாக இருக்கணும்னு தான் விரும்புவோம். ம் ஆரோக்கியமா இருந்தா தானே சந்தோஷமாவும் இருக்க முடியும். உடல் ஆரோக்கியமா இல்லைன்னாலே எங்கிட்டு இருந்து சந்தோஷம் வரும்? நோய் நொடி இல்லாமல், ஆமா, நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இரண்டாவது பணம் இருந்தா மனிதனுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக வரும். குமாரண்ணா. ஆமா ஆமா, நோய் நீங்க சொல்றதும் சரிதான். ஆனா மூணும் ஒன்னா கேட்க கூடாதுங்கிறாரு. ஏதாவது ஒண்ணுதான் கேட்கணும். ஒண்ணு ஆரோக்கியமா இருக்கணும், இல்லைன்னா சந்தோஷமாக இருக்கணும், இல்லைன்னா சௌபாகியமாக இருக்கணுமா? எது எது வேணும்? ஏதாவது ஒண்ணுதான். ஆரோக்கியமா இருந்தாலே சந்தோஷம் வந்துரும்ல. சந்தோஷமா இருக்கணும்னா ஆரோக்கியம் முக்கியம். நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருந்தா தான் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும்.
என்னங்க சந்தோஷம் என்பது வேறு, ஆனந்தம் வேறு. நீங்கள் ஆனந்தம் பெற்றது உண்டா தாயி? ஆசை வேறு, பற்று வேறு. அப்படி வேறயா? நீங்க சொல்ல வர்றதே எங்களுக்கு புரியல ப்ரோ. மோகன்ராம் ப்ரோ பாய் அக்கான்னு சொல்றீங்க. பாய்ப்பா பாய்ப்பா. நாளைக்கு பேசலாம் அக்கா. ஓகேப்பா ஓகேப்பா. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப நன்றிப்பா. சிஸ்டர் வாங்க, வணக்கம் ரேவதி சிஸ்டர். மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் தம்பி பிரதர்லாம் நல்லா இருக்காங்களா? Revathi sister okay okay Mohanram bro ஓகேப்பா. என்னாச்சு கமெண்ட்டை காட்ட மாட்டேங்குது? ஓ, வெளியிலிருந்து உள்ளே செல்வது சந்தோஷம் தாயி, உள்ளத்திலிருந்து வெளியே வருவது ஆனந்தம் தாயி. அப்படியா? Okay okay. வெளியிலிருந்து உள்ள செல்வது சந்தோஷம்தான், உள்ளத்திலிருந்து வெளியே வர்றதுதான் ஆனந்தம். நானும் சாப்பிட்டேன் சிஸ்டர், சாப்பிட்டாச்சு. வெ வெஜ்ஜு தான், நான்வெஜ் கிடையாது. மொச்சப்பயிறு குழம்பு, அப்பளம், தயிர் தான் நம்ம வீட்டில். நீங்கள் என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்? புரட்டாசி மாதமா ஸ்பெஷல் எதுவும் இல்லையா? இருக்கா? சேகர் ப்ரோ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாங்கண்ணா, இப்போ தான் சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஆதி தேவதை ப்ரோ வாங்க. கீதாக்கா உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம், நீங்கள் தான் வர்றதில்லை, உங்களுக்கு வேறு வேறு லைவில் ஸ்பேனர் இருக்கலாம், அதனால் அங்கே இருக்கீங்களோ? எல்லாம் சூப்பர் சூப்பரா, உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பரா. Thank you thank you Aadhi bro, thank you. இனிய மதிய வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. உங்கள் கணவர் தொழில் நல்லா போகுதா? ஏதோ ஓரளவுக்கு போயிட்டுருக்கு ஆதி ப்ரோ. குமார் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. வணக்கம் சந்திரன் சகோன்னு சொல்கிறாங்க நம்ம ஆதி ப்ரோ. ஆதி ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆதி வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. நெட்டு கட் ஓ நெட் கார்டு போடலையா? அதான் வரலையா? ஓகே ஓகே ஆதி ப்ரோ, பரவாயில்ல ஆதி ப்ரோ. ரவிக்குமார் ப்ரோ, சாப்பிட்டாச்சா சகோதரி? சாப்பிட்டாச்சு ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சேகர் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க குமார் அண்ணா. தயிர் சாதம் அப்பளம் தான் எப்போவுமே தயிர் சாதம் அப்பளம் தானா ஆதி ப்ரோ? ரேவதி சிஸ்டர் வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. ரமேஷ் ப்ரோ, ரமேஷ் கோபாலா? கோபிகா கோபிகா here from கேரளாவா? கேரளா ஹாய். தமிழ் பிளாக் லேடியா? பதிமூணாவது லைக்கு போட்டாச்சு சிஸ்டர். நான்வெஜ் இல்லை சிஸ்டர், ஒன்லி வெஜ்ஜா? ஓகே ஓகே, புரட்டாசி மாதமா? ஹாய் ப்ரோ மாமா, உங்கள் தான் ஹாய் ப்ரோன்னு சொல்கிறாங்க ரேவதி சிஸ்டர். மோகன் ரெட்டி bro hi bro, like பதினஞ்சா மாமா? ஓகே thank you sister. நான் அப்புறமா கால் பண்ணுறேன் சரியா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நேற்று மெசேஜ் பண்ணியிருந்தீங்கல்ல, திரும்ப நான் ரிப்ளை கொஞ்சம் லேட்டாக தான் பண்ண முடிஞ்சது. நான் பேசுகிறேன் ஓகே, ஃப்ரீ ஆகிட்டு. Okay sister, okay. Rekha Raju வாங்க வாங்க சிஸ்டர், வணக்கம். ஹாய் சிஸ்டர், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சரத்குமார் ப்ரோ ஹாய் சிஸ்டர்னு சொல்கிறீங்க. ஹாய் லைக் டன்னா, thank you thank you Rekha Raju sister, thank you sister. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன்ப்பா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ரேகா ராஜு? சாப்பிட்டேன் அக்கா. அப்படியா? ஓகே ஓகேம்மா. எங்கே போனீங்க? இவ்வளோ நாள் ஆளே காணுமே, லைவ்ல பார்க்கவே முடியல. சாம்பார் அண்ட் ரைஸா? Okay super. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னா? நம்ம வீட்டில் மொச்சப்பயிறு குழம்புமா, மொச்சப்பயிறு குழம்பும் அப்பளம் தயிர் அவ்வளோதான்.
கொஞ்சம் பிஸியா? ரொம்பவே பிஸி ஆயிட்டீங்க போல இருக்கு. நிறைய கேப் ஆயிடுச்சுல்ல. என்னோட லைவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல சிஸ்டர். ஜாக்கி ஹாய் ஆண்டின்னு சொல்கிறீங்க. ஹாய் ஜாக், வாங்க. வணக்கம் ஜாக். இனிமே ரெகுலராக வரீங்களா? ரெகுலராக வரேன் அக்காங்கிறீங்க. ஓகே ஓகேம்மா ரேகா, ஓகேம்மா. என்ன பண்ணுறீங்க ஆண்டி? ஜாக் ப்ரோ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் ஜாக் ப்ரோ.